என் அன்பு பிள்ளையே, நீ கேட்டாலும் கிடைக்காத அதிர்ஷ்ட வரத்தை தருவதற்காக அல்லவா இந்த முருகன் உன்னை தேடி வந்து இருக்கின்றேன். உன்னை புரிந்து கொள்ளாமல் போன உறவு உன் வசம் இப்பொழுது உனக்கே உனக்கென்று நிரந்தரமான ஒன்றை தருவதற்காக வந்து இருக்கின்றார். இப்போதும் அவரை விட்டு விடாதே. நல்ல ஒரு வாய்ப்பை உனக்காக நான் தேடி கொடுத்து இருக்கின்றேன். எந்த தேடலுக்காக காத்திருந்தாயோ அந்த வெற்றியை உனக்கு தருவதற்காக வந்து இருக்கின்றேன். அவரிடமிருந்து நீ எதிர்பார்த்த வெற்றி செய்தியை தருவதற்காக வந்திருக்கின்றேன். உன்னுடைய சூழ்நிலை உனக்கு சாதகமாக மாறும் நேரத்தை இப்பொழுது கொடுக்க வந்திருக்கின்றேன். நீ இதனால் வரையிலும் என்ன நடந்தாலும் என்ன செய்தாலும் நமக்கு மட்டும் நம் வாழ்க்கை இங்கு சரியாக வரவில்லையே என்று எண்ணிக்கொண்டு இருந்தாய் அல்லவா என் பிள்ளையே? அந்த எண்ணத்திற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைத்துவிட்டு உன் வாழ்க்கையில் நான் சரி செய்கின்ற பொறுப்பை கையில் எடுத்து இருக்கின்றேன். இனி உனக்கானவர் உன்னை வந்து சேரும் காலம் வந்து விட்டது. இதனால் வரையிலும் முன்பெல்லாம் நீ அழைத்தும் பேசவில்லை. இப்படி சென்று விட்டாரே, நான் அவருக்கு நல்லது தானே செய்தேன். ஆனால் நான் நல்லது செய்தாலும் ஏதோ ஒரு வழிவகையில் அவருக்கு போய் சேரும் போது அது தவறுதலாக புரியப்பட்டு அங்கு உன்னிடமிருந்து பிரிவதற்கு அதுவே பெரும் முக்கிய காரணமாக இருந்து கொண்டு இருக்கின்றது. என் பிள்ளையே, அந்த காரணத்தை நான் கண்டுபிடித்து விட்டேன். இனி தீர்வை நோக்கி செல்லும் பாதையில்தான் உன்னை வழிநடத்தி செல்ல போகிறேன். அதனால தான் சொல்கிறேன், இனி யாரும் இல்லை என்ற கவலை எல்லாம் வேண்டாம். உன்னை சுற்றி நடக்கும் விஷயத்தில் சில சமயத்தில் மூன்றாம் நபர்கள் இருக்குவதனால்தான் என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று தெரியாமல் நீ அங்கு தவித்து கொண்டு இருக்கின்றாய். உன் தவிப்புக்கான பலன் இன்னும் வந்து சேரவில்லையே என்று எண்ணிக்கொண்டு இருக்கின்றாய். இதோ உன் மனப்பதற்றம் எனக்கு புரிகிறது. உனக்கான வாழ்க்கையில் உன்னை வழிநடத்த நானே இருந்து கொண்டு இருக்கும்போது யாருமில்லை என்றெல்லாம் நீ எண்ணிக்கொள்ள வேண்டாம். யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் உனக்கான செயலை செயல்படுத்துவதற்கு உன்னப்பன் முருகன் இருந்து கொண்டு இருக்கின்றேன். வாழ்க்கையின் ஒரு வழி பாதையை நீ கடந்து வந்து விட்ட. மீதி இருக்கும் நேரத்தை எப்படி செலவிடுவது என்று தெரியாமல் தவிப்பதை விட இந்த சிக்கலில் இருந்து நான் எப்படி மீண்டு வரப்போகிறேன் என்று எண்ணி எண்ணி நீ உன் மனதில் இங்கு பதற்றத்தையும் அச்சத்தையும் தான் இங்கு வளர்த்து கொண்டு இருந்தாய். என் தங்க பிள்ளையே, அந்த அச்சத்தை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு உனக்கான செயலை நான் செயல்படுத்துவதற்காக இங்கு வந்து கொண்டு இருக்கும்போது, உன் நிழலாக நான் வந்து கொண்டு இருக்கும்போது யாரும் இல்லை என்றெல்லாம் நீ யோசிக்கவே வேண்டாம். உனக்கான விஷயத்தில் உனக்கு நல்லதை நடத்துவதற்காக நான் இங்கு வந்து கொண்டு இருக்கின்றேன். அனுதினமும் கவலையோடு இருந்து கொண்டு இருக்கின்றாய். ஏனென்றால் உன்னை புரியாமல் அல்லவா சென்று கொண்டு இருக்கின்றார் என்று. நான் அவரை மட்டும்தானே புரிந்து கொண்டு இருந்தேன், அவர்தானே என் வாழ்க்கை என்று நினைத்து கொண்டு இருந்தேன் என்று.
ஆனால் அத்தனை விஷயத்தையும் தாண்டி உன் நல் எண்ணத்தையும் குணத்தையும் புரிய வைத்து இப்போது உனக்கான வெற்றியை தருவதற்காக நானே வந்து விட்டேன். அவருடைய மனதில் சென்று அவருடைய இடத்திற்கு சென்று இனி உனக்கான வேலைகளை ஆரம்பித்து விட்டேன். என் பிள்ளைகள் நல்லவர்கள் என்று நிரூபிப்பதற்கு நானும் இங்கு வந்து இருக்கின்றேன். இனி எதற்கும் வருத்தப்படவே வேண்டாம். யாரை நினைத்தும் நீ கலங்கவே வேண்டாம். என் பிள்ளையே, உன் தவமிருந்து கிடைத்த காலத்தை உனக்காக வெற்றியை வாகை சூடுவதற்காக வந்திருக்கும் போது நீ நினைத்தது தான் இங்கு நடக்கப் போகிறது. இந்த பதற்றத்தினால தான் ஒரு சில காரியத்தை கூட நாளை செய்யலாம் நாளை செய்யலாம் என்று நீயாகவே இங்கு எண்ணிக்கொண்டிருக்கின்றாய். அப்படி எண்ணத்தில் நீ தவறுதலாக வைத்து கொள்ளாதே. உனக்கான சந்தோஷத்தை நான் தர காத்திருக்கும் போது யாரும் இல்லை என்றெல்லாம் நீ எண்ணிக்கொள்ள வேண்டாம். உன் வாழ்க்கையில் மூன்று விஷயத்தை மட்டும் உனக்காக நான் தருவதற்கு வந்திருக்கின்றேன். இழந்து விட்டதை நினைத்து நீ வருத்தப்படக்கூடாது என்பதற்காக நானே இந்த முருகன் உனக்கு திரும்பத் தரும் பொக்கிஷமாக வந்து சேர்ந்திருக்கும் போது நீ எதற்காக அழுது தவித்து கொண்டு இருக்கின்றாய்? பிறரோடு உன்னை ஒப்பிட்டு ஒப்பிட்டு உன்னை தரம் தாழ்த்தி கொள்ளக்கூடாது என்பதற்காகத்தான் உன்னை நான் தனி வழி பாதையில் அமர்த்தி சென்று கொண்டிருக்கின்றேன். இதோ வெற்றியின் கிரீடத்தில் உன்னை அமர்த்தி வைக்கும் போது எதற்காகவும் நீ அழுது கொண்டு இருக்க வேண்டிய அவசியமில்லை. எல்லா மனிதர்களையும் நீ உன்னை போல் நினைத்து மற்றவர்களை அங்கு நம்பி ஏமாந்து விட்டதெல்லாம் போதும். இதையெல்லாம் தாண்டி உனக்காக நான் இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதை மட்டுமே நீ நம்பிக்கையோடு இரு. ஏமாற்றமும் துரோகமும் உன் வாழ்க்கையில் சூழ்ந்து கொண்டு இருக்கின்றதோ என்று எண்ணிக்கொண்டு இருக்கின்றாய் அல்லவா? எதை பற்றியும் அதிகமாக யோசிக்க வேண்டாம். என் பிள்ளையே, உனக்கான நல்லதை செய்யத்தான் இந்த முருகன் காத்திருக்கும் போது உன்னை விட்டு போனவரை பற்றியும் உன்னை புரிந்து கொள்ளாதவரை பற்றியும் உன் மனதிற்குள் நீ வருந்தவே வேண்டாம். நடப்பதையெல்லாம் நல்லதாக நடக்கத்தான் போகிறது. என் நம்பிக்கையான தருணத்தை எனக்காக என் அப்பன் முருகன் இங்கு தரத்தான் போகிறான் என்பதில் உறுதியாக இரு. எந்த ஒரு சூழ்நிலையும் உனக்காக நான் உருவாக்கியதாகத்தான் இருக்கப் போகிறது. அதனால் தான் நான் உனக்கு முன்னால் சென்று உன் தடைகள் அத்தனையும் அகற்றிவிட்டு உன் வாழ்க்கை சரி செய்கின்ற பொறுப்பை இப்பொழுது கொடுத்திருக்கின்றேன். மறுபடியும் மறுபடியும் யாரும் இல்லை என்ற எண்ணத்தை எல்லாம் நீ வளர்த்து கொண்டு இருக்காதே. உன் மனதிற்குள் இருப்பதை நான் இங்கு புரிந்துவிட்டுத்தானே வந்திருக்கின்றேன். உனக்கு இதுதான் வேண்டும் என்று என்னிடம் சொல்லிவிட்ட பிறகும், இவர்தான் எனக்கானவர் என்று தெரிந்துவிட்ட பிறகும் என் பிள்ளையே, நான் உன்னை அப்படியே விட்டு விடுவேனா என உன் வாழ்க்கையில் மிக பெரும் வெற்றியை தருவதற்காகத்தானே வந்திருக்கின்றேன். வெறுத்து விட்டு போனவரை பற்றியெல்லாம் உன் மனம் வருத்தம் அடைந்து கொண்டு இருக்காதே. நீ கண்கலங்கியதெல்லாம் போதும். எதற்காக என் பிள்ளைகள் இங்கு காத்து கொண்டு இருந்தார்களோ, எதற்காக என் பிள்ளைகள் இப்பொழுது என்னிடத்தில் தஞ்சம் அடைந்து கொண்டு இருந்தார்களோ, அந்த ஒரு தருணத்தை உனக்கு சாதகமாக மாற்றி வேண்டியதை வேண்டியவாறை தருவதற்கு வந்திருக்கும் போது நீ வேண்டாம் என்று சொல்லிவிடாதே. நடப்பதை பார்த்து உன் மனம் இங்கு பதற்றம் அடைந்து கொண்டு இருக்காதே. உனக்குள் இருந்து உன்னை நான் வழி நடத்தி கொண்டு இருக்கும் போது எதற்காக என் பிள்ளையே நீ அழுது தவித்து கொண்டு இருக்கின்றாய்? நீ அழுத அழுகைக்கெல்லாம் இப்பொழுது நற்பலனை தருவதற்கு வந்து இருக்கும் போது எதை பற்றியும் யோசிக்கவே வேண்டாம். உனக்கான மாற்றத்தை நான் கொண்டு வரப்போகிறேன். அந்த மாற்றமானது இனி வெற்றியாகத்தான் உனக்கு தரப்போகிறது. எந்த ஒரு நிலையிலும் என் பிள்ளைகள் என் மீது கொண்ட நம்பிக்கையை விட்டு விடாமல் உனக்காக இந்த ஐயன் முருகன் இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதில் மட்டுமே நீ உறுதியாகும் தெளிவாகும் இரு. கவலை கவலை என்று கண்கலங்கியதெல்லாம் போதும். உன் அழுகுரல் கேட்டுத்தான் இனி உன்னை அப்படியே விட்டுவிடக்கூடாது என்பதில் நான் உறுதியாகும் தெளிவாகவும் இருந்து உனக்கு சந்தோஷத்தை அள்ளி கொடுக்க போகிறேன். நடப்பதையெல்லாம் நடந்துவிட்டு போகட்டும். இனி உனக்காக யாருமில்லை என்பதை விட உனக்கான ஒருவரை இந்த முருகனானவன் நான் உனக்கு தர வந்து இருக்கின்றேன் என்பதை மட்டும் உறுதியாக்கிக் கொள். கவலை நிறைந்த உன் மனதிற்கு, கஷ்டம் நிறைந்த உன் மனதிற்கு இனி மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் ததும்ப ததும்ப கொடுப்பதற்கு இந்த முருகனை வந்து விட்டேன். மனதில் உள்ளதை என்னிடத்தில் ஒப்படைத்து விடு. நான் உனக்காகவே இருந்து கொண்டு இருக்கின்றேன். வெற்றி உனதாகும். யாம் இருக்க பயமேன்?